Hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நம்ம பார்க்க போகிற கதை, நடந்ததை நினைத்து கொண்டே இருந்தால் என்ன மாற்றம் வரும். நம்ம எல்லாருமே இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும், நமக்குள்ளே என்னென்ன தேவை, நமக்கு என்னமான மாற்றங்கள் எல்லாம் நமக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு யோசிக்கிறத விட, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இதுக்கு முன்னாடி தன்னெல்லாம் யாரெல்லாம் துன்புறுத்துனாங்க, என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்னு இதுக்கு முன்னாடி நம்மளோட இறந்த காலத்தை நினச்சிக்கிட்டே இருந்தால் வருங்காலத்தை எப்படி கொண்டு போக முடியும்? நிறைய பேர் இறந்த காலத்தில் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன், நான் அப்படிப்பட்டேன், இப்படிப்பட்டேன். நான் வந்து தப்பு சொல்லலைங்க. அந்த காலத்தில் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டீங்க, இல்லைன்னு சொல்லலை. அந்த காலத்தில் பட்ட கஷ்டத்தை இப்போவும் நினைத்து கொண்டே இருந்தால் என்ன மாற்றம் வரும் அப்படின்றது வந்து உங்கள் எல்லாருக்குமே அதை புரிஞ்சும் ஏன் அதை வந்து நினச்சிக்கிட்டே இருக்கீங்க? அதை விட்டுட்டு அடுத்த படி எப்படி எடுத்து வைக்கணும், அடுத்த கஷ்டம் நம்மக்கிட்ட வந்து சேராமல் அதை எப்படி நம்ம வந்து மகிழ்ச்சியாக கொண்டு போகணும் அப்படின்னு வருங்காலத்தை பற்றி நம்ம நினைக்கிறதுனால நம்ம வாழ்க்கையை ரொம்ப சுமூகமாக கொண்டு போக முடியும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது நம்ம ஏன் இறந்த காலத்தை நினைத்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணும்? சரி, உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு கதையோடு வந்திருக்கேன். இறந்த காலத்தை நினைத்து கொண்டே இருந்தால் எதிர்காலம் எவ்வளோ கஷ்டமாக நம்மளுக்கு அமையும். அப்படி இல்லைனாலும் இறந்த காலத்தை நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் வரும் அப்படின்றதையும் பற்றி ஒரு சின்ன அழகான ஒரு கதை மூலமாக விளக்குறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான செல்வம் செழிப்பு மிக்க ஒரு நாடு. அந்த நாட்டில் ஒரு அரசர் ரொம்ப வீரமாகவும் ரொம்பவுமே பொறுப்பாகவும் ரொம்பவுமே வீரமாகவும் அந்த நாட்டை அழகாக ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு வர்றாரு. அவருக்கு 3 மகன்கள். முதல் மகன் என்ன அப்படின்னா, இருக்கிற இடமே தெரியாமல் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு குணம் படைச்சவர். எப்படின்னா அவருக்கு ஒரு வீர செயல் பிடிக்காதான், ரத்தம் வரும்படி எந்த விளையாட்டாக இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப தள்ளியே இருப்பாராம். யார்கிட்டேயும் வாக்குவாதத்தில் ஈடுபடவே மாட்டாராம். அவர் இருக்கிற இடம் தெரியாமல் எல்லார்கிட்டையும் ரொம்ப சாதுவாக அவர் இருக்காரா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப அமைதியான ஒரு இளவரசர். அந்த மாதிரி ஒரு இளவரசர் இருக்க முடியுங்களா? இருந்தால் எப்படி இருக்கும் லைஃபு? அரசர் அப்படின்னாவே ரத்தமும் சதையும் சேர்ந்தது தான். அது ரெண்டையுமே பார்க்காம ஒரு இளவரசர் இருக்காருன்னா அவர் வந்து அரசர் ஆட்சிக்கு சரியான வழி நடத்தக்கூடிய ஒரு அரசராக இருக்கவே முடியாது. சரி, இவர் தான் இப்படி இருக்காரே, சரி இரண்டாவது மகனை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது மகன் நம்ம கிருஷ்ணர் மாதிரிங்க, அவரை சுற்றி பெண் பிள்ளைகள் இருந்துக்கிட்டே இருக்கணுமா. ஆண்கள்கிட்ட பேசுகிறத விட பெண்கள்கிட்ட பேசுகிறதும் பழகிறதும் தான் அவர் ரொம்பவுமே ரொம்ப ஆர்வத்தோடு செஞ்சிட்டு இருந்தாராம். அதனால் ராணியும் அரசரும் வந்து எவ்வளவோ அவரை வந்து அதட்டியும் பேசியும் பார்த்தாராம். ஆனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. சரி, இவங்க ரெண்டு பேர் தான் அப்படி இருக்காங்களே அப்படின்னு நினைக்கும்போது நம்ம எல்லாரும் நினைப்போம், நார்மலாகவே ஒரு கதை சொன்னால் ரெண்டு பேர் வந்து ஒரு மாதிரி யூஸ் ஆகாமல் ஒரு கேரக்டராக இருந்தால் இன்னொருத்தர் ரொம்ப யூஸ்ஃபுல்லான கேரக்டராக இருக்கும். ஆனால் அதில் தான் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த இளவரசர் எப்படின்னா ரொம்ப குறும்புத்தனங்க. இவர் பண்ணுற குறும்புத்தனம் எப்படி இருக்குன்னா, எப்படின்னா ரொம்ப வெறுத்து போய் அவரை கை ஓங்கி அடிக்கிற அளவுக்கு இருக்குமா. அரசர் வந்து முதல்ல இந்த இளவரசர் செய்கிற சின்ன சின்ன குறும்புத்தனங்கள் வந்து ரொம்பவுமே பிடிச்சு போய் ரொம்பவுமே அழகாக அவரை வளர்த்துட்டு வராரு. ஆனால் போக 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 அவரோட குறும்புத்தனம் ரொம்பவுமே கோபம் வர வைக்கிறதா இருக்குது. அதனால் அந்த அரண்மனையில் இருக்கிற நிறைய பேருக்கு இந்த இளவரசர் ரொம்ப இடைஞ்சல்கள் தந்துக்கிட்டே இருக்கார். இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் அந்த நாட்டுக்கு மேலே போர் புரிய ஒரு அரசர் வந்து ஒரு ஓலை அனுப்பியிருக்காரு. அந்த ஓலையை படிச்சுக்கிட்டே இருக்கும்போது இவரோட கடைசி இளவரசர் என்ன பண்ணுறாரு, குறும்புத்தனத்தால் அந்த ஓலையை பறிச்சுக்கிட்டு ஓடி போய் விளையாட்டு காட்டிகிட்டு இருக்காரு அரசருக்கு. அப்போ அரசருக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்தோடனே உடனே என்ன பண்ணுவார், இளவரசரே நில்லுங்கள், அந்த ஓலையை என்கிட்ட கொடுங்க, ரொம்ப முக்கியமான ஓலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இருந்தாலுமே அவர் என்ன சொல்கிறாரு, முடியாதப்பா, நான் வந்து இதை உங்ககிட்ட கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அரசருக்கு கோவம் வந்து என்ன பண்ணுறாருன்னா, கையில் ஒரு இரும்பு ஒரு குழாய் மாதிரி ஒன்று இருக்குது, அது ஒரு மூலையில் இருக்குது. இவருக்கு வந்த கோவத்தில் அந்த குழாயை தூக்கி அந்த இளவரசர் மேலே போட்டுடுறாரு. அப்போ வந்து அவர் தலையில் அடிபட்டு அவர் வந்து சுயநினைவு இல்லாமல் கொஞ்ச நாள் படுக்கையில் இருக்கார். அப்போ வந்து அரண்மனை வைத்தியரை வர சொல்லி பல வைத்தியங்களும் செய்கிறாங்க. செய்யும்போது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவருக்கு குணமும் அடையுது. அந்த குணம் அடையும் போது ஆனால் அந்த தலையில் பட்ட அந்த குழாயின் வடிவம் வந்து அப்படியே தலையில் படிகிறதுனால அவனுக்கு கொஞ்ச நாள் அந்த இடத்துல முடி வளராமலே அந்த இடத்துல ஒரு விதமான தழும்போடையே இருக்குது. இப்படியே கொஞ்ச நாள் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த மாதிரி படுக்கையில் விழுந்து எழுந்து வந்ததுக்கப்புறம் அவன் குணம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் காத்து கிடக்காரு. இருந்தாலும் அவரோட குணம் மாறதே கிடையாது. திரும்பவும் அவனோட குறும்புத்தனம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதனால் ரொம்ப கோபமும் வருது அரசருக்கு. அப்போ தன்னோட அமைச்சர் அழைச்ச அரசர் என்ன சொல்கிறாருன்னா, அமைச்சரே, இவனை வந்து நம்ம ஊரின் எல்லையில் ஒரு சத்திரம் இருக்குது, அங்கே கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே அமைச்சர் கேட்குறாரு, அமைச்சரே, சின்ன பசங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க, அவங்களோட குறும்புத்தனத்துக்காக நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய முடிவெடுக்கிறது வந்து ரொம்பவுமே தப்பானது அப்படின்னு சொல்கிறாரு. அரசர் சொல்கிறாரு அமைச்சரை பார்த்து, அமைச்சரே நான் சொல்கிறத கேளுங்க, இவனோட குறும்புத்தனம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதே மாதிரி இருந்தால் நான் கோவத்தில் ஏதாவது விபரீதமான ஒரு முடிவு எடுத்துருவேன். எடுத்ததுக்கப்புறம் நான் வருந்துறபடி இருக்கும். ஆனால் இவன் எங்கேயாவது இருந்தால் எங்கே உயிரோடு இருக்கான் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோட நான் எழுந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட, இதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் பேசாதீங்க, கொண்டு போய் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இவர் போயிடுறாரு. உடனே அமைச்சருக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அரசரோட கட்டளை, இதை மீற முடியுமா? முடியாது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா அந்த இளவரசரை அழைச்சிக்கிட்டு ஊரோட எல்லைக்கு போய்கிட்டு இருக்காரு. போகிற வழியிலெல்லாம் அவனோட குறும்புத்தனங்களும் சின்ன சின்ன புன்னகைகளும் ரொம்ப அழகாக இவர் ரொம்ப எப்படின்னா அவனோட முகம் பார்த்து இவர் சிரிச்சுக்கிட்டே வராரு. இந்த இவன் செய்கிற சின்ன சின்ன குறும்புத்தனம் எல்லாமே வந்து இளவரசரோட குறும்புத்தனம் வந்து அமைச்சருக்கு சின்ன பசங்களோட குறும்புத்தனம் இவர் ரசிக்கவே செய்கிறாரு. இருந்தாலும் இவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் யாரும் இல்லாத அனாதையாக மாறப்போகிறான் அப்படின்றது மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டே வருது. இவன் செய்கிற எல்லா கேள்விகளுக்கும் அமைச்சர் ரொம்ப பொறுமையாக பதில் சொல்லிட்டு வர்றாரு. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஆகுது. சத்திரத்தோட எல்லையும் வருது. அங்கே கொண்டு போய் விடும்போது இவரும் சரி இளவரசரே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போயிடுறாரு. அப்போ வந்து இளவரசருக்கு தெரியல தன்னை வந்து தனித்து விட்டுட்டு போக போகிறாங்க அப்படின்றது. கொஞ்ச நேரம் ஆகுது. ஆக ஆக இவனுக்கு எங்கே நம்மளோட அம்மா அப்பா எங்கே, நம்மளோட கூட பிறந்தவங்க எங்கே, ஏன் யாருமே இல்லாத ஒரு சத்திரத்தில் நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்றது தெரியல. பசி வேற. 8 வயது அவனுக்கு அந்த சத்திரத்தில் விடும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பசியே அறியாத வயது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பசி ரொம்ப அதிகரிக்குது. அவனுக்கு எப்படி அரண்மனைக்கு திரும்பி போகணும்னு தெரியல. உடனே பக்கத்தில் ஒரு கிராமம் தெரியுது. அந்த கிராமத்துக்கு போய் கையேந்தி பிச்சை கேட்குறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவன் இளவரசன் அப்படின்றத மறந்து பசிக்காக யாராவது உணவளிக்க மாட்டார்களா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட வீடு வீடாக திரியிறான். அவன் சிறு பிள்ளை அப்படின்றதுனால அங்கே இருந்த கிராமத்தில் இருந்த மக்களும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து அவன் பசியை போக்குறாங்க. இந்த மாதிரி கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கும்போது காலங்கள் நகர்ந்துக்கிட்டே போகுது. காலங்கள் மடமட மடன்னு போகுது. காலங்கள் நகர நகர அந்த இளவரசர்களுக்கும் வயசு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. வாலிப வயதும் ஏற்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இளவரசர்கள் ஒருவருக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது இரண்டாவது மகன் வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு. காதலிக்கிறத வந்து தன்னோட அப்பா கிட்ட சொன்னால் அவர் நம்மளோட காதலை ஏற்றுக்கவும் மாட்டார். அதனால நம்ம இங்கிருந்து போகிறது தான் சரியான முடிவுன்னு நினச்சிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த அரண்மனையில் ஒரு கடிதத்தை, அப்பா நான் வந்து ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், அந்த பொண்ணு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர், அவரை வந்து நீங்கள் இளவரசியை ஏற்றுக்க ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்றதுக்காக நான் இந்த அரண்மனையை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. போன உடனே இவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு புரியல. இந்த மாதிரி ரொம்ப ஆழ்ந்த ஒரு வருத்தத்தில் இருக்கும்போது பல நாட்களாக, அதாவது பல காலங்களாக இந்த நாட்டின் மேலே போர் புரிந்த அந்த நாட்டோட ராஜ்யத்தை கைப்பற்றணும்னு நினச்சிட்டு இருந்த எதிர்நாட்டு பகை வீரர் என்ன பண்ணுவாருன்னா, இப்போ வந்து இந்த அரசர் இந்த ராஜ்யத்தின் மேலே போர் தொடுக்கிறதுக்கு ஓலையும் அனுப்பியிருப்பார். அந்த ஏற்கனவே இளைய மகன் எப்பயோ போயாச்சு, இரண்டாவது மகன் இப்போ கடிதம் எழுதி வச்சு போயாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாத பெரும் சோகத்தில் இருக்கும்போது இப்படி ஒரு ஓலை வந்தால் என்ன பண்ணுறது? ஆனால் இருந்தாலும் அவர் நாட்டுக்கு ராஜா, வேறு வழி இல்லை. சரி போர் புரியலான்னு சொல்லிட்டு போரையும் திரும்பவும் சரி நம்ம நாட்டு படை வீரர்களாக தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பும் விடுறாரு. ஆனால் முதல் இளவரசர் எப்படிப்பட்டவர்? இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துக்கணும் அப்படின்ற ஒரு கேரக்டர். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவார்? நம்ம இங்கே இருந்தால் கண்டிப்பாக நம்மளையும் அப்பா போருக்கு அழைச்சிட்டு போவார், நம்மளுக்கு இதுக்கும் செட் ஆகாது, நம்ம என்ன பண்ணலாம், இந்த நாட்டை விட்டியே வேறு எங்கேயாவது ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடிதத்தை எழுதி வச்சுட்டு இவரும் கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிடுறாரு. அரசருக்கு இந்த செய்தியை கேட்ட உடனே, இது வரைக்கும் நம்மளுக்கு 2 பிள்ளைகள் இருந்தாங்க, நம்மளுக்கு அப்புறம் இவங்க யாராவது ஒருத்தர் ஆட்சியே சிறப்பாக செய்வாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இத்தனை நாள் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தார். திடீர்னு இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு சோகம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி இருந்தாலும் போருக்கு தயாராகிடுச்சு, போருக்கும் போயாச்சு, போய் வெற்றிகரமாக ஒரு வெற்றியும் பெற்று திரும்பியும் வந்துட்டார். ஆனால் வெற்றி பெற்ற சந்தோஷமும் அவருக்கு கிடையாது. என்னென்னா தன்னோட 2 பிள்ளைகளும் இப்போ தன் கூட இல்லை, தனக்கு அப்புறம் ராஜ்யத்தை சமாளிக்க யாருமும் கிடையாது. இந்த மாதிரி கொஞ்ச நாள் ஆக ஆக அவர் மனநோயையும் படுறாரு. அதனால பல கஷ்டங்கள் அனுபவித்து படுக்கையிலும் படுத்துடுறாரு. அப்போ சரியான பஞ்சம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயங்கர பஞ்சம். அப்போ வந்து மக்கள் எல்லாருமே வந்து பசிக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ வந்து அரசர் ஒரு திட்டம் தீட்டுறாரு. என்ன அப்படின்னா, எல்லா ஊர்களிலும் அன்னதானம் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மக்களுக்கு இல்லை ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் விதிக்கிறாரு அரசர். என்ன அப்படின்னா, யாருமே உணவை வந்து பசிக்காக மட்டும் சாப்பிடுங்க, ருசிக்காக சாப்பிடாதீங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம பஞ்சத்தை நம்ம பல நாட்களுக்கு ரொம்ப அமைதியாக போராட முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் மக்கள் எல்லாருமே அதை ஏற்றுக்கிட்டு ருசிக்காக சாப்பிடாம பசிக்காக மட்டும் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு நாள் அரசர் என்ன பண்ணுறாருன்னா, சரி நம்ம சுற்றி இருக்கிற நாட்டில் மக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க, போதுமான அளவுக்கு இருக்கா அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊராக போகலான்னு சொல்லிட்டு பயணம் மேற்கொள்கிறாரு. அப்போ ஒரு ஊரில் ஒரு அன்னதான கூடத்தில் இவருக்கு பெரும் அதிர்ச்சி காத்து கிடக்கு. என்ன அப்படின்னா, அந்த அன்னதான கூடத்தில் அந்த இளவரசர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்த உடனே அரசருக்கு ஒரே சந்தோஷம், தன்னோட பையன் திரும்பி கிடச்சிட்டான் அப்படின்னு. ஆனால் தன்னோட பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஊர்ஜினம் படுத்துறதுக்காக என்ன பண்ணுவாருன்னா, அவர் தலையில் ஒரு தழும்பு இருக்கும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவரோட தலையில் ஒரு குழாய் போய் பட்டதுனால அந்த இடத்துல முடி வளராமே இருக்கும். அப்போ போய் அரசர் அவருங்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா என்ன ஆச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து எனக்கு சிறு வயதிலே இருக்குது, ஆனால் இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஞாபகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு.
சரின்னொடனே அரசருக்கு புரிஞ்சு போச்சு, இது இளவரசர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம அரசர் அழைச்சி, சரி அமைச்சர் அழைச்சி, இங்கே பாருப்பா, இவர் வந்து இளவரசர் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் அவருக்கு தெரியாது. ஆனால் ரெண்டு நாள் வந்து இவரையே வந்து கண்காணிங்க, மூன்றாவது நாள் அரண்மனைக்கு நம்மளோட தோட்ட வேலைக்காக கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு 2 நாள் வந்து அந்த இளவரசரையே கண்காணிக்கிறாரு அமைச்சர். அப்போது அந்த இளவரசர் என்ன பண்ணுறாருன்னா, யாரோ தன்னை கண்காணிக்கிறத வந்து அவர் உணர்றார். உடனே இதுக்கு மேலே நம்ம இந்த ஊரில் இருக்கிறது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, நம்ம வேறு ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஊருக்கு போகும்போது அந்த அமைச்சரோட ஆட்கள் திரும்பவும் பின்தொடர்றாங்க. இந்த ஆட்களை பார்த்த உடனே அந்த இளவரசர் ஓட ஆரம்பிச்சிடுறாரு. உடனே அவர் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொண்டும் வந்துடுறாங்க. வந்து அமைச்சர் முன் நிறுத்துறாங்க. எதுக்கு என்னை பார்த்து நீங்கள் ஓடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாரு அமைச்சர். அப்போ வந்து சொல்கிறாரு, எனக்கு நீங்கள் கொடுக்குற போதுமான அளவு சாப்பாடு பத்தலை, அதனால 2-3 முறை வந்து யாருக்கும் தெரியாமல் வாங்கி சாப்பிட்டேன், நீங்கள் அதுக்காக வந்து என்னை கைது பண்ண வந்திருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதை கேட்ட உடனே அமைச்சரும் மற்ற வீரர்களும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உடனே உன்னை வந்து அரசர் வந்து அவரோட தோட்ட வேலைக்காக கொண்டு வர சொல்லியிருக்காங்க, வா அரண்மனைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிடுவார். போய் அங்கே அரண்மனையில் வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அதை சாரி அரண்மனைக்குள்ளே அவர் கால் எடுத்து வைக்கிறாரு. வைக்கும்போது ஜோன்னு மழை. இவ்வளோ வருஷங்கள் பஞ்சத்தில் அடிபட்ட மக்களுக்காக பெரிய பெரும் பிரசாதமாக மழை போய் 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 பொழிந்து தள்ளுது. அந்த பொழிஞ்ச உடனே அந்த நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயம் அதிகரிக்குது. அதனால் அந்த நாட்டில் பஞ்சமும் குறைய ஆரம்பிக்குது. அப்புறம் தோட்ட வேலைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பதவி உயர்வும் கிடைக்குது. கிடைக்கும் போது இந்த முறை அரசருக்கு வந்து ஆலோசகர், அதாவது உதவியாளராக வந்து இந்த இளவரசன் மாறி போகிறாரு. அது வரைக்கும் அவர் இளவரசர் தான் அப்படின்றது அவருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அவர் ஏன் அந்த ரகசியத்தை மறைச்சிருக்காருன்னா, ஒருவேளை நம்ம சின்ன வயசுலே நம்மளை வந்து அப்பா நம்மளை தனித்து விடப்பட்ட அனாதையாக பிச்சைக்காரனாக இத்தனை நாள் சுற்றிட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு வந்து நான் தான் வந்து என்னோடய அப்பான்னு சொன்னால் அவர் ஏற்றுக்காம ஒரு வேளை என்னை வந்து நிராகரிக்கலாம், அதனால் அந்த உண்மையை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லி வச்சுருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் போகுது. அவனுக்கே பல அதிர்ச்சி. ஏன்னா சாதாரண பிச்சைக்காரனாக இருந்தேன், இப்போ வந்து அரசருக்கே உதவியாளராக மாறி இருக்கு அப்படின்னா ஏன் இந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்கும்போது, சரி இதுக்கப்புறம் மறைக்கிறது வந்து சரிப்பட்டு வராது, இதுக்கப்புறம் அவரோட உண்மையை சொல்லிடலான்னு சொல்லிட்டு அரசர் ஒரு நாள் அவரோட அழைச்சி, நீ தான் என்னோட பையன், இந்த தழும்பு வந்து உன்னோட துடுக்கத்தனத்தால் நான் ஒரு முறை உன் மேலே எரியப்பட்ட அந்த குழாயின் காரணமாக ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி முடிக்கிறாரு. உன்னை துடுக்கு காரணமாக நான் உன்னை எடுத்துகிட்டு போய் தனியாக விடுத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த இளவரசருக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. இதை ஏற்றுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்கார். இத்தனை நாள் சரியாக படுத்து தூங்கின அந்த இளவரசர் அவர் உண்மையை தெரிஞ்சதுலேருந்து உறக்கம் போயிடுச்சு.
என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உருண்டு போடுறாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காலையில் இளவரசராக இருக்கிறவர் இரவில் வந்து ஏதேதோ சொல்லி கத்தி ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு. இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசருக்கு ஒரே குழப்பம். அதனால் அரண்மனை வைத்தியரை வர சொல்கிறாரு. வந்து அவருக்கு வைத்தியமாக பார்க்குறாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த வைத்தியத்தில் அவர் குணமடைகிறதும் கிடையாது. உடனே முற்றும் உணர்ந்த ஒரு ஞானி வந்து அவரோட அரண்மனைக்கு வராரு. அப்போ அந்த வைத்தியர் வந்து இவரோட நிலைமையை எடுத்து சொல்கிறாரு. சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுவாருன்னா, சரி பகல் முழுக்க இளவரசராக இருக்கார் இல்லைங்களா, இரவில் அவர் சிறு வயதில் ஏற்பட்ட அந்த மாற்றத்தால் அவருக்கு அந்த மனம் ஏற்றுக்க முடியாமல் பல முறை தூக்கத்துலேயும் பல இன்னல்களும் அனுபவிச்சதுனால அவர் வந்து அந்த பழைய நினைவுகளை அவர் மனசுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அவர் சரியான முறையில் தூக்கம் இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் சொல்லுவார். உடனே தான் செய்த தவறுனால என்னோட பையனோட வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசர் ரொம்பவுமே வருத்தப்படுறாரு. அப்போ வந்து அந்த முனிவர் சொல்கிறாரு, போனதை நினைத்து பயப்படாதே, போனதை நினைத்து வருத்தமும் படாதே, அதற்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் உறங்கும்போது அவர் உறங்கும் நிலையிலையும் வந்து நீங்கள் வந்து இந்த நாட்டோட இளவரசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் அவரோட ஆள் மனசுக்கு கொண்டு போய் அந்த பதியும்படி வைத்தியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இந்த மாதிரி கொஞ்ச நாள் போகும்போது அந்த இளவரசர் வந்து உறங்கும் போதும் சரி முழிச்சிருக்கும் போதும் சரி முழுமையாக இளவரசர் தான் அப்படின்னு தான் சொல்லிட்டு அவர் மனசில் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவும் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்த உடனே ரொம்ப சிறப்பான இளவரசராக இருந்தவர் பல நாட்களுக்கு அப்புறம் அரசராக முடிசூடப்பட்டு அந்த நாட்டை ரொம்ப அழகாக ஆட்சி புரிஞ்சு தன்னோட நாட்டு மக்களையும் சரி தன்னோட வீட்டையும் சரி ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். இதிலேருந்து உங்களுக்கு ஒன்று என்ன தெரியுதுன்னா, பழதை நினைத்து பழையதை நினைத்து நீங்கள் மனுஷில் வருத்தப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மனநோய் வரவும் கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. எல்லா வியாதிகளுக்கும் ஒரு மருந்து உண்டு, அது மாதிரி எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு வழி உண்டு அப்படின்றத நீங்கள் உணர்ந்து பழையதை நினைக்காமல் புதியதை மட்டும் நினைங்கள். அதுதான் பழையன கழிந்து புதியன புகும் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழியே இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி பழதையெல்லாம் இந்த போகி திருநாள் அன்னைக்கு எப்படி போட்டு எரிக்கிறோமோ அந்த மாதிரி பழசையெல்லாம் ஓரம் கட்டிட்டு இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை செழுமையாக இருக்கும், நம்ம இதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே எப்போவுமே சந்தோஷமான நினைவுகளோட, நம்ம மனசுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சக்தி இருக்குது இல்லைங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் இதுக்கப்புறமாவது எனக்கு நல்லதே நடக்கும், என் வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையும் அதே மாதிரி மாறும், மாறட்டும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SL Thagadur Thamizhachi. நன்றி, வணக்கம்.